Episode twenty. அப்போது மணி பன்னிரண்டு இருக்கும். அருணின் அம்மா கங்கா எங்கேயோ போவதற்காக தயாராகி கொண்டிருந்தாள். அவள் கிளம்பி போகும்போது அவள் வெளியில் போவதை யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதால் ஒளிந்து ஒளிந்து போய் கொண்டிருந்தாள். யாரும் தன்னை பார்க்கவில்லை என்று பெருமூச்சு விடும்போது அங்கே நில்லு என்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த குரல் கேட்டு அவள் திரும்பி பார்த்தாள். மறுபுறம், யார் நீ? யார் ரூம்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க என்று சந்தோஷ் பதட்டமாக கேட்க, என்ன ஹீரோ, என்ன மறந்துட்டீங்களா? அட போங்க ஹீரோ, நீங்க நான் என்னென்னமோ நினச்சி கஷ்டப்பட்டு கீழே இருக்க வாட்ச்மேன், செக்ரட்டரி எல்லாரையும் மீறி கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து குரங்கு மாதிரி பைப்பெல்லாம் பிடிச்சி தாவி தாவி மேலே வந்து உங்களை பார்த்தா நீங்கள் என்ன யாருன்னு கேட்குறீங்க. நான் என்ன தெரியுமா நினச்சேன், என்னை பார்த்த உடனே, ஆ ஜனனி நீங்களா, நம்ம அன்னைக்கு கோயிலை சந்திச்சோமே, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க நினச்சா பொசுக்குன்னு யார் நீன்னு கேட்டுட்டீங்க. அட போங்க ஹீரோ நீங்க என்று அவள் தலையை தொங்க போட்டாள். இதை கேட்ட சந்தோஷ் சிரித்து கொண்டே, ஐயோ சாரிங்க, திடீர்னு உங்களை பார்க்கும்போது எனக்கு தெரில, எப்படியும் நம்ம ஒரே ஒரு வாட்டி தான் சந்திச்சிருக்கோம், அதனால எனக்கு ஞாபகம் இல்லை என்று அவன் கூறினான். இதை கேட்ட ஜனனி ரொம்ப கூலாக, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹீரோ, நான் உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் என்று கூறினாள். இதை கேட்ட சந்தோஷ் அசந்து போய், என்ன என்ன பார்க்க வந்தீங்களா, என்ன பார்க்க எதுக்கு வந்தீங்க என்று அவன் கேட்க, அவள் பதில் சொல்லும் முன்பு கதவு தட்டும் சத்தம் கேட்டது. இதை கேட்ட உடனே சந்தோஷின் முகம் பயத்தில் உறைந்து போனது. மறுபுறம் கங்கா யார் என்று திரும்பி பார்த்தால் அது வேறு யாரும் இல்லை, கோபால் மாமா தான். அவரை பார்த்த பிறகுதான் அவளுக்கு உயிரே வந்தது. உனக்கு என்ன பிரச்சனை? நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டுருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கேன், ச்சே நில்லுன்னு சொல்லி மூட ஆஃப் பண்ணிட்டேன் என்று கத்தினாள். அதை பார்த்து சிரித்த கோபால் மாமா, என்ன என்ன திருட்டுத்தனம் பண்ண போகிற? ப பசங்களை மட்டும் பெருசாக சொன்ன, மத்தியானம் டைமு வெளியில் போகக்கூடாது, பேய் பிடிக்கும் பிசாசு பிடிக்கும், இப்போ நீ எங்கே போகிற என்று அவள் கேட்க, அது என் பர்சனல், அதை எதுக்காக நான் உன்கிட்ட சொல்லணும் என்று கூறிக்கொண்டே கங்கா அங்கிருந்து போக, இவ என்ன நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கானே தெரியல, யாரோடைய தலையாவது உருட்டிட்டே இருப்பா, இன்னைக்கு யாரோட தலையை உருட்ட போறாளோ என்று யோசித்து கொண்டே கோபால் மாமா உள்ளே சென்றாள். இங்கே ஒருவர் கதையை தட்டி கொண்டே இருக்க சந்தோஷுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல், ஜனனி நீங்க எப்படியாவது எங்கேயாச்சும் ஒளிஞ்சுக்கோங்க, வெளியே தயவு செஞ்சு வந்துடாதீங்க என்று கூறினான். அவளும் சரி என்று கூறி ஒரு பீரோக்குள் ஏறி ஒளிந்து கொண்டாள். சந்தோஷ் கதவை திறந்து பார்த்தான். அங்கே அருணின் அப்பா அருணாச்சலம் நின்று கொண்டிருந்தார். உள்ள யார்கிட்ட பேசிட்டு இருந்த என்று அவர் கேட்டார். அதற்கு அவன், மாமா நான் யார்கிட்டயும் பேசலையே என்று கூற, இல்லையே, நீ யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி எனக்கு குரல் கேட்டுச்சு என்று கூறினார். அதற்கு சந்தோஷ் சிறிது நேரம் யோசித்தவன், அலெக்சா, எனக்கு டைம் பாஸ் ஆகலையா, அதான் அலெக்சா கூட பேசிகிட்டு இருந்தேன், நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் அலெக்சா பதில் சொல்லிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு வேற என்ன குரல் கேட்டுச்சு என்று அவன் சந்தேகமாக கேட்ட அவரும் அவனை அப்படியே பார்த்து கொண்டு சரி என்று தலையாட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார். அதன் பிறகுதான் அவன் அப்பாடா என்று மூச்சை விட்டுவிட்டு ரூமுக்குள் சென்று பீரோவை திறந்து பார்த்தான். அங்கே அவள் இல்லை. அதை பார்த்து அதிர்ந்து போனவன், ஐயோ இவ எங்க இருந்தான்னு வேறு தெரியலையே, ஜனனி எங்க இருக்க, ஜனனி சீக்கிரம் வெளியில வா ப்ளீஸ் என்று தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் அவள் அங்கு எங்கேயும் இல்லை. மறுபுறம் கங்கா கோயிலுக்கு போய் நின்று கொண்டிருந்தாள். அங்கே யாருக்காகவோ அவள் காத்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து ஒரு பென்ஸ் கார் கோயிலுக்கு முன்பு வந்து நின்றது. அதிலிருந்து இரண்டு ஆட்கள் இறங்கி கோயிலுக்குள் வந்தனர். கங்கா சிறிது நேரத்தில் அவர்களை பார்த்த உடனேயே சிரித்து கொண்டு அவர்களுடன் சென்றாள். ஒரு ஒளிவான இடத்திற்கு சென்று அவர்களின் கையில் கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்து, இங்க பார், நான் சொன்ன விஷயம் கரெக்டாக நடக்கணும், புரியுதா? முதல் பிளான் நடக்கலை அப்படின்னா உடனடியாக ரெண்டாவது பிளானை எஸ் எக்ஸிக்யூட் பண்ணிக்கோங்க. அவன் திருப்பி வரக்கூடாது. இதை கோயில் திருவிழா முடிகிறதுக்குள்ளாடி எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக முடிக்கணும், புரியுதா என்று அவள் கேட்டாள். நீங்கள் கவலையப்படாதீங்க, எல்லா வேலையும் நாங்கள் சரியாக முடிச்சிருவோம். நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள். உங்கள் வழியில் இருக்க எல்லா கல்லையும் நாங்கள் தூக்கி போட்டுருவோம். கவலைப்படாமல் எங்களுக்காக காத்திருங்க என்று கூற கங்கா ஒரு ஈவில் ஸ்மைல் சிரித்தாள். அதன் பிறகு அவள் அங்கிருந்து சென்றாள். மறுபுறம் சந்தோஷ் ஜனனியை அங்கே ஃபுல்லாக தேடிக்கொண்டே இருந்தான். ஆனால் அவள் அங்கே எங்கேயுமே இல்லை. கடவுளே, இப்போ இந்த குரங்கு எங்கே போச்சு? மறுபடியும் எங்கே தாவி கீழே போயிடுச்சா என்ன? கடவுளே, அவன் மட்டும் சக்கரவர்த்தி கண்ணில் பட்டா என்னை அவர் துண்டு துண்டாக வெட்டிடுவாரே, என்ன பண்ணுறது என்று யோசித்தான். ஹீரோ, நான் இங்கே இருக்கேன் என்று ஒரு சத்தம் கேட்டது. அதன் பிறகு அவன் அந்த சத்தம் எங்கே கேட்கிறது என்று போய் பார்த்தால் அவள் பாத்ரூமில் நின்று கொண்டு அதை ஆ என்று பார்த்து கொண்டிருந்தாள். ஏதோ தாஜ்மஹாலை பார்ப்பது போல் வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தாள்.
என்னவென்றால் அந்த பாத்ரூம் மிக பெரியதாக இருந்தது. அங்கே எல்லா வசதிகளும் இருந்தது. ஷவர், பெரிய பாத் டப் எல்லாமே இருந்தது. அதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்து, எம்மா உங்கள் ஊரில் இதுக்கு முன்னாடி பாத்ரூம் எல்லாம் பார்த்ததே இல்லையா என்று அவன் கிண்டலாக கேட்டான். இல்லை, நான் பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லை ஹீரோ. வாவ், சூப்பராக இருக்குல்ல, சரி சரி வா என்று அழைக்க அவள் வெளியில் வந்தபோது வரும் வழியில் சோப் கடந்ததை அவர்கள் கவனிக்கவில்லை. அதில் காலை வைத்து ஜனனி கீழே விழப்போக சந்தோஷ் அவளை தாங்கி பிடித்தான். அப்போது தவறலாக அந்த ஷவர் எல்லாம் ஆனாக இரண்டு பேரும் பயங்கரமாக நனைந்து விட்டார்கள். இரண்டு பேரின் கண்களும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் மீட் செய்து கொள்ள அப்படியே உறைந்து போய் நின்றார்கள். திடீரென்று சிறிது நேரத்தில் சந்தோஷுக்கு சுயநினைவு வர அவளை அப்படியே கீழே விட்டு விட்டான். பாவம், அவள் கீழே வந்து விழ அவள் ஆ என்று கத்தினாள். உடனே அவன் பார்த்து நன்றாக சிரித்தான். அவள் கோபத்தில் முறைத்தாள். சந்தோஷம் மலரும்.